இன்றைக்கி நம்ம பைபிள் ரீடிங்கில் பார்க்க போகிறது வரலாறுக்கு கீழே வர யோசுவா புத்தகத்தில் உள்ள 6வது சாப்டர்லேருந்து 10வது சாப்டர் வரைக்கும் உள்ள வசனங்கள் தான் நம்ம வாசிக்க போகிறோம். ஸோ 6வது சாப்டரில் எரிகோவை எப்படி கைப்பற்றாங்கங்கிறத பார்க்குறோம். நீங்கள் அதை வந்து ஒரு டீட்டெயிலாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் உள்ள என்னென்ன நிகழ்வுகள் இருக்குங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். அதுக்கப்புறமா 7வது அதிகாரத்தில் வந்து இஸ்ரேலர்கள் பண்ண குற்றத்துக்காக வந்து ஆண்டவர் அவங்கள வந்து தண்டிக்கிறதை வந்து நம்ம பார்க்குறோம். திருப்பி அவங்க ஆயி நகரை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் 9வது அதிகாரத்தில் வந்து கிபியோனியர் வந்து பயந்து போய் யோசுவாவை ஏமாத்துனாங்க. அதனால அவங்கள வந்து மரவெற்றுபவர்களாக வந்து அடிமைகளாக வந்து யோசுவா வந்து மாற்றினார். அதுக்கப்புறமா 10வது அதிகாரத்தில் வந்து நிறைய மன்னர்கள் வந்து யோசுவாவுக்கு எதிராக வர்றாங்க. இந்த மாதிரி 5 ராஜாக்கள், அது பிறகு இந்த ஊர்களில் மக்கேதா, லிப்னா, இந்த மாதிரி ஒரு 7-8 ஊர். ஸோ இதில் உள்ள எல்லா ஊர்களையும் அகெயின்ஸ்டாக ஆண்டவர் வந்து அவங்களுக்கு விக்ட்ரி கொடுக்குறாரு. எதனால் அப்படின்னா ஆண்டவர் வந்து இஸ்ரேலுக்காக போரிட்டார்னு நம்ம வாசிக்கிறோம். இந்த ஒரு காரணத்தினால ஆண்டவர் இஸ்ரேலுக்காக போரிட்டாருங்கிறதுனால அவங்களுக்கு இவ்வளோ கண்ட்ரிஸுலையும் வந்து விக்ட்ரி கிடச்சிச்சு. வந்து நம்ம வந்து இந்த ஆறாவது சாப்டர்லேருந்து பார்க்குறோம். ஸோ நீங்களும் வந்து படிங்க, ஆண்டவர் உங்ககிட்ட பேசுகிறத வந்து தியானிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.